கட் பண்ணுவாங்க.
பாதி ஓட்டம் அப்போ தெரிஞ்சிடல எந்த ஓட்டம். இந்த காய்ச்சல் இது மாதிரி தான் இருக்கு.
ஐட்டத்தை வாங்கி எப்படி கட் பண்ணாங்கன்னே தெரியாது.
இது பெரிய ஆரஞ்சு பழம்,
ஆக்சுவலி இது பெரிய சைஸாக இருக்குது. ஆனால் இது ஆரஞ்சு பழம் கிடையாது. இது பேர் என்னது?
கப்பிஸா? கப்பிஸ்ன்னு சொல்லிட்டேன். இது மிஸ்ஸிலா வருமே.
பேர் என்னது?
பம்பளிமாஸ்.
கம்பளி மேசன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு இதோட பேர் என்னது சொல்லுங்க பார்ப்போம்.
இது வீட்டில் எல்லாம் வளருண்டா? இது வளர்த்தாங்க.
ஆமாம்,
அப்போ வீட்டில் வள வளர்க்கலாம்ல.
ம்
நம்ம நம்ம வீட்லேயும் போட்டால் இது வளருமா?
சீடு எங்க?
இது வளைஞ்சிருக்கா பிஞ்சியாக இருக்கா? ஓகே,
எப்போ வந்தீங்க?
நாங்கள் இப்போ தான் வந்தோம்.
ஆரஞ்சு. நம்ம
ஆமாம், இது பெரிய பெரிய சைஸ் ஆரஞ்சு.
ஆரஞ்சு மாடலில் இருக்கேன், பெரிய சைஸாக தான். ஆரஞ்சு நிறைய வாங்கி எடுத்து சாப்பிடுங்க தயவு செஞ்சு. ம் போ, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு.
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஆரஞ்சு எங்கே இருந்தா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும்.
ஆரஞ்சு ஆரஞ்சு ஆரஞ்சு
ஓப்பன் பண்ணுங்க.
அம்மா வச்சாங்க.
வெளியில இருந்துடா. ஓகே, எனி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது இதோட அரி எல்லாமே வந்து நல்லா பெருசாக இருக்கும். கம்பளி மேஸ் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆரஞ்சு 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 மாதிரி ஆரஞ்சு பால்
இதில் வந்து ஆமாம், ஆரஞ்சு மாதிரி பெரிய சைஸாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கரெக்டாக ஆரஞ்சை விடவும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து இதில் என்ன கலர் எல்லாம் உண்டு? இது வந்து பிங்கிஷ் அந்த மாதிரி இருக்குது. வேற அப்படியா சோப்பு உண்டா இதில்?
வெள்ளை உண்டு, சிவப்பு உண்டு. ம், சிவப்பு கலர் இருக்குல்ல, இதோட டார்க்.
இது வந்து பிங்க் மாதிரி எப்படி இருக்கு?
ஒயிட் உண்டு நீ
பியூர் ஒயிட்டா?
அவன் ஒயிட் இல்லை, பியோர் ஒயிட் இல்லை.
பியூர் ஒயிட்னா நம்ம ஒயிட் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அது பியூர் ஒயிட்னு சொன்னால் நான் என்ன பெயிண்ட் கலராக சொல்ல முடியும்?
Sandal colour, light yellow.
ம் ஒயிட் தான் அது. அப்படி சொல்லலாம்.
ஓகே, எனக்கு கொஞ்சம் தாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஓகே, not bad,
நல்லா இருக்கு.
taste wise பார்த்தா இது பெஸ்ட்டு.
நல்லா இருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.